அனைவருக்கும் தெற்கத்தி மன்றதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு இன்னொரு இன்னைக்கு இன்னொரு தகவல்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் கானா பாடகி isaivani அவர்கள் வந்து ஒரு Ayyappan குறித்த பாடல் பாடியிருக்காங்க. அது சமூகத்திலையும் இணையத்திலும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் ஒரு விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அவர் மேல வந்து Ayyappan பக்தர்கள் வந்து போய் புகார் கொடுத்துருக்காங்க. அது என்ன பாட்டு பாடியிருக்காங்கன்னா,
ஐயம் சாரி ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நாடாடி காரம் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா.
நாங்க உள்ள வந்தா என்ன தீட்டா அப்படின்றது அந்த படத்து அந்த பாட்டினுடைய கான்செப்ட். சரிங்களா? இது வந்து பல காலமா இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அஹ் Ayyappan கோயிலுக்குள்ள நாங்களும் போவோம், ஏன் நாங்கள் போகக்கூடாது அப்படின்னு. குறிப்பா Ayyappan கோயில் அந்த சுவாமி என்பது Sabarimalai சுவாமி என்பது அவர் பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய ஒரு கோவில். அங்க பெண்களுக்கு அனுமதி இல்லை. பெண்களுக்கு அனுமதினா எட்டு வயது, ஆஹ் கொரோனா கோயில் எட்டு வயது முதல் அனுமதி இருக்கு. அப்புறம் அறுபது வயதுக்கு மேல அனுமதி இருக்கு. சரிங்களா? அதுக்கு கூட அதுக்கு இடைப்பட்ட வயதுல வந்து பெண்களுக்கு அனுமதி இல்லை. அது பாரம்பரியமா பழக்க வழக்கமா நடந்துகிட்டு இருக்கு. சரிங்க. இப்ப அதுக்குள்ள பெண்கள் போகணும் விருப்பம். நான் என்ன சொல்றேன், போகணும்னு விருப்பப்படுறாங்க, ரைட்டு. கடவுள் பக்தி உடையவங்க போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஒரு நியாயம் இருக்குங்க. உனக்கு கடவுள் பக்தியும் இல்லை, நீங்க எல்லாம் நாங்க இந்து மதத்தில் நாங்க நாங்க இந்துவே இல்லைன்னு சொல்றாள் நீங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த பிரச்சனை? அதை வந்து ஐயப்ப பக்தரா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ போய் பார்த்துட்டு வர்றது கூட ஒரு நியாயம் இருக்கு. உங்களுக்கு தான் கடவுளும் இல்லையா, கடவுளை கும்பிட்றவன் காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கோஷ்டி உங்களுக்கு எதுக்கு இதுக்கு மேல போகும்? அப்ப இவர்கள் வந்து தன்னுடைய தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக ஒன்றை செய்யறாங்க. அது எதை செஞ்சோம்னா எதை செஞ்சா தனக்கு பாதிப்பு வராதோ அதை செய்யறாங்க. அதுக்கு அரசு துணை இருக்குல்ல. இப்ப மற்ற மதங்களை பத்தி இது மாதிரி பேச முடியாது. மற்ற மதம் ஏன்னா இவர்கள் தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த டீம் பூரா பாத்தீங்கன்னா இப்ப விடுதலை சிகப்பின்னு ஒருத்தர் போன தடவை வந்து ராமனை வந்து எதுக்கு கூப்பிட்டுருந்தாரு, ஆஹ் எதுக்கு மலக்குழி மரணங்களுக்கு ராமன் வந்து கிளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கவிதை எழுதினாரு. நம்மளுக்கு அப்பயே கேள்வி வந்துச்சு, ஏன்டா மலக்குழி பிரச்சனைனா இங்க உள்ள ஆட்சியாளரை கேள்வி வைக்காம நீ பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ராமனா வந்து மலக்குழிக்குள்ள இறங்க சொன்னாரு அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வந்து. அப்ப இவங்களுக்கு எப்படின்னா இந்த இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான விஷயத்த பேசும் மூலம் வந்து சமூகத்தால கவனிக்க போடுறாங்களா? அதுக்கு ஒரு கூட்டம் கைதறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. இந்த கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுளை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலித்திய கும்பல் இருக்கு பாத்தீங்க, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு டீம் இருக்குல்ல, அப்படி உற்சாகப்படுத்தி அது உங்க இந்த டீம்ல வந்து சும்மா அந்த இணையத்திலேயே கைதட்டிக்கிட்டு போக வேண்டியதான். இங்க என்னன்னா இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கு பாருங்க, அந்த மக்களுக்கு இன்னும் தெரியல. நம்ம ஊர்ல பேசுறவங்கள பண்றோம்ல, அப்படியாப்பா அப்படின்னு தெரியல, இப்ப இப்படிலாம் பேசுறாங்களா அப்படின்னு நடக்கா. இந்த ஊருக்கு ஊருக்கு செலவு வச்சிருக்காங்க ஈவேரா ராமசாமிக்கு. அவரை போய் கேட்டா அப்படியா இப்படிலாமா பேசியிருக்காரு எங்க சாமியை பத்தி இந்த பொல்லாத மனுஷன் இருக்காரப்பா, எங்களுக்கு தெரியாதுப்பா, நாங்கள் இத்தனை அவனுக்காப்பா அவரை நான் சொல்றேன், இந்த திமுக காரங்க நீங்க ஓட்டு போறீங்களா, அந்த கட்சிக்காரங்க அவரை தான் தலைவரா ஏத்திருக்காங்களா அப்படின்னு சொன்னா, அப்படியா இந்த துணிச்சலே அப்படியா அப்படின்னு அவர் திட்டுறாங்க. அதனால மக்களுக்கு இன்னும் தெரியல. மக்களுக்கு விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா அப்ப இவங்க கதி என்னன்னு ஆயிரும். சரி, நம்மளுக்கு என்னன்னா, அதே மாதிரி இதற்கு முன்னாடி முருகனை பத்தி பேசுனாங்க, சிவனை பத்தி பேசுனாங்க. தொடர்ந்து இப்படி குறிப்பாக அதாவது இவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் முற்போக்குவாதிகள், பகுத்தறிவாளர்கள் இப்படி சொல்றாங்க வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு என்ன சொல்லணும்னா, உங்களுடைய முற்போக்கு பகுத்தறிவு இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டுமே பேசுகிறதே ஏன், மற்ற மதங்களை பற்றி உங்களுடைய பகுத்தறிவாதமோ அல்லது உங்களுடைய முற்போக்கு சிந்தனையோ ஏன் போய் பேச மாட்டேது? இது போன்று நிறைய இருக்கு சரிங்களா. இந்த Ayyappan கோயில் விவகாரம் மாதிரியே மற்ற மதங்களையும் பெண்கள் போக முடியாது, பெண்கள் தலைவராக முடியாது, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் உங்களோட உங்களுடைய உங்களோட பகுத்தறிவு கேள்வி கேட்க மாட்டேது. உங்களோட பகுத்தறிவையும் முற்போக்கையும் வரவேற்கிறோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய கடவுள்களை மட்டும் பேசும்போதே அங்க ஒரு கேள்விக்குறி, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும், ஏன் உங்களுடைய க பகுத்தறிவு இப்படி இருக்கு? அப்போ ஒண்ணு, இந்த மதத்தை பேசினா நம்மளுக்கு வந்து எவனும் கேள்வியும் இல்லை, கேட்பாரும் இல்லை, கட்சிகளும் அதற்கு சாதகமா இருக்கு. மற்ற மதங்களை பேசினா இந்த சின்ன கஸ்தூரி ஒரு சின்ன விஷயம் தான் பேசினாங்க, கொண்டு எவ்வளவு பிரச்சனை கொண்டு ஜெயில வச்சாங்க பார்த்தீங்களா. ஆனா இதை பத்தி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எவனும் ஒரு நடக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க வந்து ஈவேரா ராமசாமி பத்தியோ கலைஞரை பத்தியோ பேசுங்க, உடனே உங்களை வந்து தூக்கிட்டு போவாங்க. நீங்க இந்து கடவுளை பத்தி எவனாலும் பேசலாம், எவனாலும் இழிவா பேசலாம், எதுனாலும் பேசலாம். சரி, இருக்கு. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, இந்து மக்களாகிய நம்ம இடத்துல ஒற்றுமை வரணும். முதல்ல நம்ம இடத்துல ஒரு புரிதல் வரணும். இவங்கெல்லாம் பேசுறாங்க, இவங்கெல்லாம் வாயாடிக்கணும், நீங்க ஒற்றுமையா வரணும். முதல்ல இவர்களை போன்ற இவர்கள் படம் எடுக்க, நீலம் ப்ரொடக்ஷன் படம் எடுக்க, அந்த படத்தை புறக்கணிங்க. ஆண்டா என்னோட கடவுளை நீ பேசுறேன்னு உன்னோட படத்தை நான் எதுக்காக பார்க்க புறக்கணிச்சினாவே இங்க எல்லாமே காசு பணம் தொட்டு மனிதன் படத்தால அவன் அவன் ப்ரொடியூசரு அவன் வந்து பொருளாதாரம் வீழும்போது அவன் எல்லாத்தையும் நவதுவாத்தையும் அடக்கிக்கிட்டு இருந்துருவான் சரிங்களா. அதே மாதிரி இவங்களை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசரும் வரமாட்டாங்க. அத்தாடி இவங்க இப்ப தான் இப்ப கங்குவா படத்துக்கு எப்படி போன தடவை வன்னியரசு சீனால இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு இதுக்கு போய்கிட்டு இருக்கு. உம் எதிர்மறை விமர்சனம் வந்து படம் வந்து ரொம்ப ஃபிளாப்பா போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி அந்த எதிர்ப்பை வந்து அந்த மாதிரி காட்டுங்க. நீங்க போய் சும்மா கத்தி கத்துறது, கோர்ட்ல போய் கேஸ் கொடுக்குறது, சும்மா அதுல அதெல்லாம் இல்லை. சைலண்ட் கில்லிங் தான் சரிங்களா. இங்க அடிச்சா அங்க வலிக்கணும், அந்த பாயிண்ட் தான் நீங்க பயன்படுத்தணும். என்னமோ ஒண்ணு, இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. நீங்களும் அப்படித்தான் கடவுள் இல்லைன்னு சொல்றவனுக்கு தான் ஓட்டு போட்டு ஆஹ் ஆட்சியில அமைச்சு போட்டு அப்ப எங்க கடவுளை பேசுறானே பேசுறானே பேசுறானேன்னு சொல்லி ஆஹ் வருந்தி என்னென்ன போறீங்க. நீங்க பாருங்க, இதே மற்ற கடவுள்களை பேசியிருந்தா மற்ற மதங்களை பேசியிருந்தா இவ்வளவுதான் இருக்குமா, உடனே பிடிச்சி ஜெயில போட்டுப்பாங்க. அப்புறம் வந்து என்னன்னா அந்த அக்கா பேசுறாங்க, நான் பெரியாரின் பேத்தி தெரியுமா அப்படின்னு ஒரு வார்த்தை அதுல பயன்படுத்தியிருந்தாங்க. நம்மளுக்கு அப்படியே பூப் சுமோ வந்துருச்சு. அந்த ஈவெர ராமசாமியுடைய எழுத்துக்களே புஸ்தகங்களே இன்னும் அரசுடைமை அரசுடைமை ஆக்காம இருக்குக்கா. அதை கொஞ்சம் என்னன்னு போய் பாருக்கா. அவருடைய அறக்கட்டளைக்கே இன்னும் ஒரு பெண் தலைவராக முடியாம இருக்கு, அதையும் பாருங்க. அவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியல் கட்சியிலே இன்னும் ஒருத்தர் த தலைவர், ஒரு பெண் அவர்கள் வந்து தலைவர் ஆக முடியல. அதெல்லாம் பாருங்க. எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு இதுதான் பிரச்சனை. உங்களுக்கு இந்த மதம் பிடிக்கலையா, இந்த கடவுள் பிடிக்கலையா, நீங்க வேணா போங்க, விருப்பப்படுறவங்க கும்பிடுறாங்க. என்னமோ ஒண்ணு உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு வந்து முற்போக்குன்றது நீங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயரை பார்த்து மணியாற்ற உனக்கு இவ்வளவு திமிரு இருக்கா அப்படின்றாங்க. அப்புறம் மணியாட்டுறதுக்கு நாங்களும் போவோம்ன்றாங்க. டேய், அந்த வேலையை நீ இலக்கணமா பாக்குற, மணியாட்டுற வேலையும் பாக்குற, பிச்சை எடுக்கிற வேலையும் பாக்குற, அப்புறம் எதுக்கு அனைவரும் அர்ச்சகராகணும்னு கேக்குற? அஹ் அப்ப அந்த தொழிலை கேவலமா பேசுற, அப்புறம் நாங்களும் அந்த தொழிலுக்கு போவோம்னு சொல்ற. என்னடா உங்க பிரச்சனை? இதை வச்சு ஒரு அரசியலையும் பண்றாங்களே தவிர மக்களுக்காண்டி இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. நாட்டுல இங்க எவ்வளவு பிரச்சனை நடக்குதா? சென்னையில இருக்கக்கூடிய ஆதி த ஆதிக்குடிகளை பூரா நேதான் அடிச்சு இடத்த பூரா பிடுங்கி கையகப்படுத்தி வேற இடத்துக்கு மாத்துறாங்க. அது கொண்டு வரேன், இந்த திட்டம் கொண்டு வரேன், அந்த திட்டம் கொண்டு வரேன். இங்கிட்டு பரந்தூர் விமான நிலையத்துல பிரச்சனை இருக்கு. இங்க நாட்டுல எவ்வளவு பிரச்சனை, இந்த டங்ஸ்டன் தொழிற்சாலை வருது நம்ம மதுரையில. இப்படி நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதை பத்திலாம் ஒரு ப பேசுவோம், ஒரு கருத்து சொல்லுவோம் அப்படிலாம் இல்லை. சும்மா நேரா போய் கடவுளை பேசுறது, இல்லைன்னா ஒரு மதத்தை பேசுறது, இவங்களுக்கு இதுதான் வேலை. ஆஹ் இல்லைன்னா இது மூலமா என்ன செய்யறாங்கன்னா, இந்த இவங்க வந்து அரசியல் வந்து எப்ப தனக்கு ஏதாச்சும் ஒரு கலங்கம் வரும்போது இந்த மாதிரி ஒரு சர்ச்சைகளை வந்து கொண்டாந்துறது, உள்ள ஒரு ஒரு கதாநாயகன் கதாநாயகி வந்து ஏதாச்சும் சர்ச்சை விஷயங்களை பேச வச்சுறது. இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டு அரசியல். தெரிஞ்சுக்கிறங்க, புரிஞ்சுக்கிறங்க. இன்னொன்னு குறிப்பா வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றவன் ஒரு சதவீதம் கூட இல்லை. ஆனா அவனோட ஒற்றுமை இருக்கு. கடவுள் நம்பிக்கை இருக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம், அவனோட ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமை முன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை வருது. தெரிஞ்சுக்கிறங்க, புரிஞ்சுக்கிறங்க. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட், உங்க ஆதரவு கொடுங்க. நன்றி.